Welcome to Panju Samayal. வாங்க இப்போ மண்சட்டி மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் 1 கிலோ கிழங்கா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா கழுவி அலசி வச்சுருக்கோங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இவ்வளோ புளி எடுத்துக்கோங்க. புது புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன், பழைய புளி கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. அதான் கலராக நல்லாயிருக்கும். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க எண்ணெய். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்கண்ணா. கடலெண்ணெய் நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் குழம்பு. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 5 பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. 4-5 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும் வாங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கோங்க. 4-5 பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து வச்சோம்னா அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அரைச்சதை அந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா செவக்க நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
கலருக்காண்டி கடமிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் போட்டுக்கிறேன். அது மாதிரி 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம் சேர்ந்து அரைச்ச பவுட்ரு. நல்லா கிளறி விட்டுக்குங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க, இது 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை இல்லாமல் கிளறி விடுங்க. அடியில் பிடிச்சிடாம கிளறி விடுங்க. இப்போ 2 தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க, கல் உப்பு. நல்லா கிளறி விட்டு மூடி வைங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ நல்லா தக்காளியெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ புளி கரைசெல்லாம் ஊற்றி விடுங்க. நல்லா கரைச்சிட்டு புளி இல்லாமல் நல்லா புளியெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஊற்றி விடுங்க. மூடி வச்சிருங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்தோடனே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மீன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மீன் எடுத்து போட்டுக்குங்க. எல்லா மீனையும் போட்டாச்சுங்க. லைட்டாக அப்படியே கிண்டி விடுங்க, உடஞ்சிராம. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க, ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க மீன். இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை 2 கொத்து உருவி போடுங்க. அவ்வளோதாங்க, மண்சட்டி மீன் குழம்பு ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.